வீட்டை விட்டு ஓடி போகிறோம். ஸ்ரீபெரும்புத்தூர் வந்துட்டோம். நம்ம இருக்கிற ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிதஞ்சின்னு இருக்குது. சிதஞ்சியாம். கைஸ், கரெக்டாக மணி 12 ஆகுது. பாருங்க, இப்போ தான் ஃபுட்டு சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஸ்க்ரீன் வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த டென்ட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு கீழே இது படுதா விரிச்சிட்டு பெட்ஷீட்டு போட்டு படுத்து நல்லா தூங்கிட்டோம். இந்த ஊர் பேரை படிங்களேன், முள் பெட்ரோல் ஸ்டாக் வச்சுருக்கோம், இருந்தாலும் அதை எடுத்து போட மாட்டோம்.
இருந்தாலும் போட மாட்டோம்.
கைஸ், அடுத்த இடத்துக்கு வந்தாச்சு. தலைவர் வந்து ஒரு பிளேட் வந்து இட்லி வாங்கியிருக்காரு. அந்த செக்யூரிட்டி இல்லை, எங்கே நம்ம போனால், ஏன்னா நம்ம இந்த இடத்த விட்டு போனால் இவனுங்க உள்ளே வந்துடுவானுங்கன்னா அந்த இடத்த விட்டு போகவே மாட்டுறாரு மனுஷன். Hey guys, welcome back to our channel. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை விட்டு ஓடி போகிறோம். யார் யார் அப்படின்னா நானும் பிரவீன்ஜியும். ஒரு ரொம்ப நாளாச்சு டூர் போய். லாஸ்ட்டு வந்து பாண்டிச்சேரி போனோம். அதுக்கப்புறம் எங்கேயுமே போகல இல்லையா. சரி எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் எல்லாம் அனுமதி தரல. சரி இதுக்கப்புறம் விட்டோம்னா நம்மளால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகுறோம். ஒரு 3-4 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் திரும்ப வீட்டு பக்கம் வரையில. வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரில, இருந்தாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுது. இப்போ நம்ம பின்னாடி இருக்கிறது வந்து மணிமங்கலம் ஏரி, உங்களுக்கு பார்த்தா தெரியும். கைஸ், நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் வந்துட்டோம். கைஸ், கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு முன்னாடி வந்து மணிமங்கலத்தில் பார்த்தோம். இப்போ வந்து எந்த ஊரில் இருக்கோம் அப்படின்னா இருங்க மேப்பில் பார்க்கலாம். ஊர் பேர்லாம் தெரில, ஆனால் வந்து ஒரு எக்ஸாக்டாக 25 ஒரு 70னா கூட ஒரு 55 கிலோமீட்டர் வந்திருக்கோம். இப்போ நம்ம இருக்கிற ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஊர் இது, சிதஞ்சின்னு இருக்குது. சிதஞ்சியாம். ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் தாண்டி வேலூர் நோக்கி செல்லும் வழியில் வந்து சிதஞ்சி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கோம். ஸோ ஒரு டீ சாப்பிட்டு போகலான்னு ஒரு டீ கடையில் நிப்பாட்டினோம். அங்கே பாருங்கள், தலைவர் டீ வாங்கிக்கிட்டு இருக்காரு. ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப நேரமாக ஹெல்மெட் போட்டுக்கிட்டே இருந்தோம். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி ஹெல்மெட் போட்டு, ஆல்மோஸ்ட் ஒரு மாதம் கிட்ட ஆகுது. அப்போ கூட அப்பப்போ கழட்டிடுவோம். இப்போ கண்டினியூஸாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஹெல்மெட் போட்டிருக்கோமா, வேர்த்து ஊற்றி ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது. எப்படியும் ஒரு 2-3 நாள் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் செட் ஆகிறதுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் பண்ணிக்கிறோம். ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம்.
கைஸ் கரெக்டாக மணி 12 ஆகுது. பாருங்க, இப்போ தான் ஃபுட்டு சாப்பிட போகிறோம். ரொட்டி, அப்புறம் வந்து சிக்கன் பட்டர் மசாலா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடிஷுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க, என்னது ஆனியனு ப்ளஸ் வந்து வெள்ளரிக்காய் கொடுத்துருக்காங்க.
சாலட்ஸ்
செம்மையாக இருக்குது. ஆனால் இது வந்து செம்ம ஸ்மூத்தாக இருக்குது ரொட்டி. சரி, அதுதான் அதையும் வீடியோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்லா இதுவாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு ஒன்று என்ன சொல்கிறது, இழுக்கிற மாதிரி கூட இல்லை. நான்
ஹார்டாக இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது. பட்டர் மசாலாவும் நம்ம ஊரில் வைக்கிற மாதிரியே நல்லா இருக்குது.
சாப்பிட்டு பார்த்தா இது மாதிரி தெரில, ஆந்திராவும் தெரியல.
ஆந்திரா இல்லையா, Karnataka. ஆந்திராலாம் தாண்டி ரொம்ப நேரம் ஆகுது.
Karnataka Karnataka தெலுங்கு பேசுகிறாங்கன்னு தெரியுமா?
இது தாபகை. இங்கே பாருங்கள், அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஸ்க்ரீன் வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், நீ சொன்ன மாதிரி செட்டா பாக்ஸில் தான் ஓடுது.
இதுதான் நான் சொல்கிறேன். அந்த மெசேஜ் ஒன்று தெரியுது க்ளீனாக கனெக்ட் பண்ணலாம்.
செட்டா பாக்ஸை இதில் ஹோம் அதுக்கு என்ன ப்ரொஜெக்டரில் கனெக்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த பெருங்குந்தர் பாரக்கும்ல அங்கே அப்படி தான் இருக்கு.
அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஹே காய்ஸ், அதான் தெரியும்னு நினைக்கிறேன். Good morning. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டே 2ல் இருக்கோம். இப்போ டே 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது சித்தூர் தானே ஜி?
ஆமாம் ஆமாம்.
சித்தூரில் இருக்கோம். நைட்டு சாப்பிட்டோம் இல்லையா, இந்த தாவாவில் தான் சாப்பிட்டோம் நைட்டு. இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சாப்பிட்டுட்டு அங்கேயே கேட்டோம், இங்கேயே நைட்டு ஸ்டே பண்ணிக்கலாமா அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே தங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த டென்ட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு கீழே இது படுதா விரிச்சிட்டு பெட்ஷீட்டு போட்டு படுத்து நல்லா தூங்கிட்டோம். தூங்கி எழுந்தால் இப்போ மணி ஆல்மோஸ்ட் 7 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இங்கே கிளம்பி இங்கேருந்து போக போகிறோம். வண்டி இங்கே தான் நிப்பாட்டிட்டு படுத்து தூங்கிட்டோம். ஓகே, இதுக்கப்புறம் போய் டீ ஒன்று குடிச்சிட்டு வண்டி பெட்ரோலுக்கு ட்ரை ஆகிடுச்சு. பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். இங்கேருந்து இன்னும் ஒரு 70 கிலோமீட்டர் இருக்குது அந்த கோலார் கோல்டு ஃபீல்டு வந்து. ஸோ அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு அந்த ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு எங்கே போகலான்னு டிசைட் பண்ணலான்ட்டு இருக்கோம். இப்போ செம்ம குளிர் குளிருது கைஸ், வாயே பேச முடியல, குடு கிடு கிடு கிடுன்னு நடுங்குது. ஓகே வாங்க அப்படியே கிளம்பலாமா? தலைவர் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காரு.
சரி, ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்புறேன்.
அவ்வளோதான். கேட்டோடனே நான் கூட யோசிச்சு யோசிச்சு கேட்டேன், ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி தாபாலையெல்லாம் தங்கி, சரி அலோவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு ஒரே டவுட்ஃபுல்லாக இருந்துச்சு. கேட்டோடனே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த படுதா இருக்குது பாருங்கள் இங்கே மேலே, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து இதை விரிச்சுக்கிட்டு படுங்க, அப்படி இல்லைன்னா மேலே ரூம் இருக்குது, ஏன்னா ரூமில் போய் படுக்கிறீங்களா, எங்களுக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாக இருந்துச்சு. என்னடா ரூமு கீமு எடுக்காமல் இங்கே வந்து தங்குறானுங்களேன்னு யோசிப்பாங்களோ அப்படின்னு சொல்லி சங்கடமாக இருந்துச்சு. ஆனால் கேட்டவொடனே பார்த்தீங்கன்னா படுதா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இங்கே படுங்க அங்கே படுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணார். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கடைக்கு வச்சுக்கிறது, ரெண்டு பேர் சேர்ந்து கடை வச்சுருக்காங்க போல. ரெண்டு பேருமே வந்து அந்த படுதா ஒருத்தங்க எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, ஒருத்தங்க மேலே போய் தங்குங்கிறாங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு தங்குறதுனால ஒரு மாதிரி சங்கடமாக இருந்துச்சு. எனிவே அப்புறமா பரவாயில்லண்ணா எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, இடம் மட்டும் கொடுத்தா போதும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த பிடிச்சி இப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்து உள்ளே நிப்பாட்டிட்டு படுதா விரிச்சிட்டு பெட்ஷீட்டை போட்டு படுத்து தூங்கிட்டோம். ஸோ ஆனால் தூக்கமே வரல கைஸ். பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோடு இந்த பக்கம் தெரியுது, அந்த கேட்டுக்கு வெளில அப்படியே அந்த வண்டி போகுது பாருங்க, அதுவே வந்து மெயின் ரோடு. அந்த வண்டிங்க நைட்டு லாரிங்க கட்ட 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 கட்டன்னு போகிற சவுண்டில் தூக்கமே வரல. அப்படியும் கண்ணை மூடி இறுக்கி படுத்து தூங்கிட்டேன். ஒரு 2-3 மணி நேரம் நல்லா தான் தூங்கணும். 2-3 மணி வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லை. தலைவர் படுத்தோடனே கொரட்டை விட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, தூங்கிட்டாரு. சரி எனிவே அவர் எனக்கு முன்னாடி ஆனால் எழுந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இது பண்ணிட்டாரு. பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூமும் இருந்துச்சு அந்த இடத்துல, தெரியுதுங்களா? ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு ஃப்ரீயாகி ஃப்ரெஷ் ஆகிட்டு அவ்வளோதான், அப்படியே கிளம்ப போகிறோம். பார்க்கலாம். அடுத்து வந்து வண்டி பெட்ரோல் போடணும், டீ குடிக்கணும், இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போவோம். இந்த ஊர் பேரை படிங்களேன், முள்பாகலா வெங்கடகிரி கோட்டா
வெங்கடகிரி கோட்டா அங்கே ஒரு இடம் கோட்டா இருக்கு.
அதான் கோட்டா. அது மேலே இருக்கிற ஊர் பேர் எனக்கு வாயில் நுழையலை. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
போக்கா
அதை முடிஞ்ச வரைக்கும் தமிழில் சொல்லுங்க, ஒன்றுமே புரியல. முள்பகல் பாட்டாவா என்னமோ போட்டிருந்துச்சு. கைஸ் பெட்ரோல் காலின்னு சொன்னல, சரி பெட்ரோல் போடலான்னு சொல்லி அவ்வளோ தூரம் யூட்டன் போட்டு வந்தோம். பார்த்தா இங்கே பெட்ரோல் வந்து 110 ரூபா 24 காசு பெட்ரோலோட விலை. ஆனால் பார்த்தீங்களா நாங்கள் பெட்ரோல் ஸ்டாக் வச்சுருக்கோம், இருந்தாலும் அதை எடுத்து போட மாட்டோம்.
இருந்தாலும் கூட மாட்டோம்.
Tank fill. Guys அடுத்த இடத்துக்கு வந்தாச்சு, டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். செம்ம குளிர் குளிருது, பெட்ரோல் போட்டுட்டு அடுத்து டீ குடிக்க வந்துட்டோம். டீ போடுவாங்க. டீ சொல்லிட்டீங்களா?
ம்
ஓகே அவ்வளோதான். வண்டி நிற்கிது பாருங்க. எல்லாம் மூட்டை கட்டி இப்படி தான் தூக்கிட்டு வந்தோம். கீழே ஒரு பேகு, அது மேலே ஒரு பேகு, அது ஒரு மேலே பேகு. ஏதாவது இப்போ வந்திருக்கிறது ட்ரிப்பு 4 நாள் ட்ரிப்பு. ஆனால் என்ன டைம் பம்ப் சவுண்டு கேட்குது, வாட்சா? ஓகே ஓகே. குளிருதுப்பா, நடுக்குது பல்லெல்லாம் கட கட கடன்னு. அவ்வளோதான். ஓகே அடுத்து வந்து அந்த கோலார் கோல்ஃபீல்டு அங்கே தான் போகிறோம். அங்கே போயிட்டு உங்களை சந்திக்கிறோம்.
ஹொசகோட்டை ஹைவே வந்துட்டோம். இந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட்டு காட்டுது, பாருங்க, லெஃப்ட்டு போக சொல்லி காட்டுது. ஆமாம், ஸ்பீட் பிரேக்கர் பயங்கரமாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த டிராக்டரில் கொண்டு போகிறாங்க பாருங்க, என்ன செடின்னே தெரில. கைஸ், இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24 கிலோமீட்டர் இருக்குது.
கோலார் டிஸ்ட்ரிக்ட் தான்.
குட்டலூர் அப்படிங்கிற ஊருக்குள்ளே இருக்கிறோம். பா, கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டரில் ஒரு 60 கிலோமீட்டர் வந்துட்டோம் கைஸ். இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எவ்வளோ 20 கிலோமீட்டர் இருக்கா? இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப நேரமாக ஒரு 60 கிலோமீட்டர் கண்டினியூஸாக ஓட்டணுன்னு கால் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த இடம் தொடையெல்லாம். ஸோ அதனால் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். தலைவர் பாருங்க, முடியல.
சல்லுன்னு வந்ததுனால
இடுப்புக்கு கீழே தான் இடுப்புக்கு கீழே தான் பயங்கரமாக வலிக்குது. தொடையை நல்லா மடக்கிக்கிட்டே உட்காடுறோம்ல.
மடக்கிக்கிட்டா உட்காந்தா நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது இந்த பேகு ஃபுல்லாக இருக்கிறதுனால
இந்த நல்ல ஸ்பேஸ் எத்தனை எல்லாம் கால் வைக்கிறதுக்கு இல்லைல்ல, அதனால தான்
கால் வைக்கிறது இடம் இல்லாமல் இந்த இடத்துக்குள்ளே தான் நாங்கள் 2 பேரும் கால் வச்சுருக்கோம், அந்த சின்ன ஸ்பேஸில்.
நீட்டு. அது இப்படி வச்சுக்கணும், இப்படி வச்சா கூட பரவாயில்ல.
அதனால் வந்து கால் பிடிச்சிக்குது, தொடைக்கு கீழே பிடிச்சிக்குது.
ம்.
அதனால தான் நிற்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது வண்டியும் ஒரு 6 வருஷம் பழைய வண்டி, எங்கே என்ன ஆகுமோன்னு தெரில.
நான் இதில் கால் வைக்கலான்னு பார்ப்பேன், இது ஆடிக்கிட்டே இருக்குமா, கொஞ்சம் கொஞ்சம் கால் வச்சுட்டு எடுத்துடுறது.
இதுவா அது ஒன்றும் ஆகாது.
ஆமாம், அதான் எடுத்துருக்குது.
ஆனால் என்ன பிரச்சனைன்னா ஆடுறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது.
நான் ஆடுதுனால எது வேணாம்னு சொல்லிட்டு லைட்டாக வச்சுட்டு லைட்டாக எடுத்துருவேன்.
சைலன்சர் பிடிங்கின்னு கீழே கீழே போயிடுச்சுன்னா. இதை பாருங்கள், நம்ம வீட்டு நாய் கடித்து டேமேஜ் பண்ணி வச்சுருக்குது.
அதுக்கு தான். ஐயோ பாருங்க, இதில் போட்டுக்கலாம், ஸ்டீலில் போட்டுட்டு தானே
இல்லை ஜி, ஸ்டீலில் போட்டால் கர கர கட கடன்னு ஆடுதுன்னு தான் நான் அதை கழட்டிட்டு பிளாஸ்டிக்கில் போட்டேன்.
சவுண்டு வரும்.
அது பார்த்தா அப்படி ஆயிடுச்சு.
இதானா சவுண்டு வரும். ம்.
சரி ஓகே, இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் தான், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம். வாங்க அடுத்து போகலாம். அந்த காலத்தில் காட்டுவாங்கள்ல அரச மரம், அந்த இதெல்லாம்
உட்கார்றது
உட்காந்து இப்போ இது பண்ணுவாங்கல்ல, டைம் பாஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி. இப்போ வந்து மார்னிங் டிஃபன் சாப்பிட உட்காந்துட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு பிளேட் வந்து பூரி வாங்கியிருக்கேன். தலைவர் வந்து ஒரு பிளேட் வந்து இட்லி வாங்கியிருக்காரு.
கூடவே வடை
அவ்வளோதான், நல்லா இருக்கு. வடை தான் மொறு மொறு மொறுன்னு முறுக்கு மாரி இருக்குது.
மசாலா எல்லாம் அப்புறம்.
கைஸ் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம் KGF கிட்ட. கைஸ் இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது அந்த மைனிங் இது ஃபேக்ட்ரி. ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது, இப்படி போகலான்னு சொன்னான் அந்த பையன். கைஸ் நமக்கு பின்னாடி தெரியுதுல்ல அந்த ஹில்ஸ் தான் வந்து KGF-ஓட அந்த இதெல்லாம் மலையெல்லாம்.
ஸோ ஆனால் உள்ளே வந்து நமக்கு பின்னாடி ஒரு செக்யூரிட்டி நிற்பார், தெரிவாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து உள்ளே வந்து அலௌடு இல்லை பிரதர், வராதிங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி எனிவே அதுக்கு மேலே நம்ம எதுவும் இது பண்ணக்கூடாதுல்ல, அதனால் வந்து இங்கேருந்து வேடிக்கை பார்த்துட்டு சரி எனிவே நம்ம வந்தது வந்து KGF பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து நமக்கு அந்த KGF அந்த மவுண்டெயினு, அதான் அடியிலேருந்து மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மேலே போட்டு அது மலை மாதிரி உருவாகிருக்கு. இதுதான் அது. ஸோ நம்ம வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படியே கிளம்பலாம், பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீடியோஸ் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறோம். ஓகே, இதோட எனக்கு தெரிஞ்சு இந்த இதோட வீடியோ முடிஞ்சிடும். அடுத்த வீடியோ வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னு என்ன டிசைட் பண்ணல. எங்கேயாவது ஒரு நிழலில் போய் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்து எங்கே போகிறதுன்னு பிளான் பண்ணுறோம். அந்த செக்யூரிட்டி இல்லை, எங்கே நம்ம போனால், ஏன்னா நம்ம இந்த இடத்த விட்டு போனால் இவனுங்க உள்ளே வந்துடுவானுங்கன்னா அந்த இடத்த விட்டு போகவே மாட்டுறாரு மனுஷன்.
எட்டி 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 வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
அந்த மலை மாதிரி இது தெரியுதுங்களா?
அதாங்க மலை மாதிரி உருவாயிடுச்சு. அந்த மண்ணெல்லாம் போட்டு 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 மலை மாதிரி உருவாயிடுச்சு.
அடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து மலை மாதிரி உருவாயிடுச்சு. வேறு இந்த சைடெலாம் க்ளீன் பண்ணியிருக்காங்க, போட்டு கொளுத்தி விட்ருக்காங்க. இது இந்த பக்கம் போய் பார்ப்போமா? அவர் நானாக நகர மாட்டுறாரு மனுஷன், எங்கே உள்ள கிள்ள வந்துட போகிறானுங்களோன்னு இது பண்ண மாட்டுறாரு. பாருங்க பள்ளத்தை, அந்த பக்கம் மவுண்டைன் அந்த இது தெரியுதுங்களா? இதுக்கு அந்த பக்கம் வந்து அந்த ஷூட்டிங்கில் காட்டின மாதிரி பள்ளம்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இதுக்கு மேலே உள்ளே விடலைங்கிறதுனால பார்க்க முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் பரவாயில்லை, ஓகே அவ்வளோதான். அதனால் அந்த இதெல்லாம் என்னது, அந்த மிஷினரிஸ் எல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். ஸ்டீலில் தெரியுதா? கருப்பு கலரில் தெரியுதா? ஃபுல்லாக துரு பிடிச்சி போச்சு. இது வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டில் இருக்குது. அந்த நம்ம ரோடு ஒன்று கிராஸ் பண்ண ஒரு ரன்வே காமிச்சோம் இல்லையா, அதுக்கு அந்த பக்கம் உள்ள பில்டிங்லாம் ஏதோ ஒர்க் நடக்குது. ஒரு வேளை உடச்சி கிடச்சி எடுக்கிறாங்களான்னு தெரில. ஸ்டீல் பிளேட் சவுண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமாக கேட்குது. சரி எனிவே ஓகே விடுங்க, என்னமோ நடந்துட்டு போட்டோம். ஓகே கைஸ், இத்துடன் இந்த வீடியோ முடிகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.